ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பரான காலை உணவு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவு பச்சை பயிரை எடுத்துக்கோங்க. இந்த பச்சை பயிரை வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ராத்திரி முழுக்க நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு, ஸ்கின் ஆரோக்கியத்துக்கு, முடி வளர்ச்சிக்கு, இது எல்லாத்துக்கும் இந்த பச்சை பயிறு வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்த நாள் எடுத்து பார்க்கலாம். நம்மளுடைய பச்சை பயிர் பாருங்க எவ்வளோ அழகாக ஊறி வந்திருக்குன்னு. இப்போ இதுலேருந்து தண்ணியை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட் எடுத்து அதுக்கு மேலே ஒரு மெல்லிசான துணியோ இல்லை துண்டோ வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். நாம் இந்த பச்சை பயிரை முளைகட்ட வைக்க போகிறோம். இப்போ தண்ணியை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதாவது எக்ஸஸாக இருக்கிற தண்ணியை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். முளைகட்ட வைக்கிறதுக்குன்னே ஒரு சுத்தமான தனியாக ஒரு துண்டை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சத்தான தண்ணீர். முளைகட்ட வைக்கக்கூடிய அந்த துண்டு வந்து எப்போவுமே ஈரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சப்போஸ் காஞ்சிருச்சுனாலும் அதுக்கு மேலே நம்ம தண்ணியை தெளிச்சு விடணும். ரொம்பவும் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கணும். அதிகமாகவும் தண்ணி சேர்த்துக்க கூடாது. ஆனால் அந்த துணி ஈரமாகவே இருக்கணும். அப்போ தான் அழகாக முளைகட்டி வரும். இப்போ அடுத்த நாள் பாருங்கள், நம்ம அந்த துண்டை எடுத்து பார்க்கலாம். எந்த ஒரு பயிர் வகையையும் நம்ம முளைக்கட்டை வச்சு யூஸ் பண்ணும்போது அதனோட பலன் வந்து, அதாவது அதனோட சத்து வந்து இருபது மடங்கு அதிகமாகுமா அப்படின்னு ஆராய்ச்சி சொல்லுது. நம்ம கரெக்டாக ஊற வச்சு ஈரமான துணியில் கரெக்டாக நம்ம கட்டி வைக்கும்போது எவ்வளோ நீளமாக முளைக்கட்டி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்மளுடைய பச்சை பயிர் பாருங்கள் எந்த அளவுக்கு முளைக்கட்டி வந்திருக்குன்னு. இந்த பயிரை சும்மாவே அப்படியே மென்று சாப்பிடலாம். இரும்பு சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து எல்லாமே இருபது மடங்கு அதிகமாக இருக்கும். நம்மளுடைய ஸ்கின் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல பச்சை பயிறு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். முடியோட வேர்க்கால்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கி விட்டுரும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கிரும், ரத்த சோகையை சரிப்படுத்திடும். பெண்களுக்கு தான் அதிகமாக ரத்த சோகை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த முளைக்கட்டின பயிர் வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ இதை வந்து ஒரு சூப்பரான சாலட் பண்ணலாம். இந்த பச்சை பயிறு வந்து முழுசாக நம்ம எடுக்க வேண்டாம். இதுலேருந்து பாதி மட்டும் நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நறுக்குன கொத்தமல்லி தலைகளை சேர்த்துக்கலாம். கால்வாசி வெள்ளரிக்காய் எடுத்து அதை மெல்லிசாக கட் பண்ணி அதையும் நாலாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கேரட் எடுத்து ஒரு சின்ன கிரேட்டரில் நம்ம துருவி எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு ரொம்பவே மெல்லிசான துருவின கேரட் கிடைக்கும். பாதி வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் பெப்பர், இது ரெண்டுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்ல வாசனையாகவும் இருக்கும். இது கூட கால் ஸ்பூன் பவுடர் பண்ண கல்லுப்பை சேர்த்துக்கலாம். ஃபைனலாக பாதி எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சு அதோட சாறு இது கூட சேர்த்துக்கலாம். இது இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு ஜீரண பிரச்சனை இருக்கிறவங்க, ரொம்ப பலவீனமானவங்க, அவங்கெல்லாம் லைட்டாக வேக வச்சு சாப்பிட்டுக்கோங்க. ஒரு முழுமையான சிறந்த காலை உணவு இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதை மிக்ஸ் பண்ண உடனேயே சாப்பிடாதீங்க, ஒரு பத்து நிமிஷம் கழித்து சாப்பிட்டுக்கோங்க. அப்போ லெமன் எல்லாம் நல்லா உரி ரொம்ப நல்லா ரிச்சான டேஸ்ட்டாக இருக்கும். வயிற்று புண்ணை எல்லாம் குணப்படுத்திடும், கல்லீரல்ல கொழுப்பு சேராமல் பாதுகாக்கும். இந்த சேலட்டை அடிக்கடி எடுத்துக்க கூடாது, வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் எடுத்தால் போதும். அதுவே நம்ம உடம்புக்கு போதுமானது. இந்த ஒரு ஹெல்த்தியான காலை உணவோட ஒரு சூப்பரான திருக்குறளையும் பார்ப்போமா? இன்றைய திருக்குறள் குறள் நூற்றி இருபத்தி இரண்டு. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினுவும் இல்லை உயிர்க்கு. அப்படின்னா அடக்கம்தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு மிகப்பெரிய சொத்து. அந்த அடக்கத்தை எப்போவுமே நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் போற்றி பாதுகாக்கணும். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். Thanks for வாட்சிங்.